Hi friends, நான் டெய்லி வீடியோஸ் பார்ப்பேன். இப்போ ரொம்ப போயிட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஜெயலலிதா, செல்வி ஜெயலலிதா அவங்களுடைய டெத்து. ஸோ அது எல்லாரும் பேசுகிறோம், பட் அதுக்கு எந்த ஸ்டெப்பும் எடுக்கிற மாதிரி தெரியல. ஏன் அப்படி தெரியலன்னா அதுக்கு ஒரே காரணம், எல்லாரும் ஒன்றும் சேரல. இந்த பக்கம் கீதா மேடம் வந்துட்டு தனியாக கேஸ் போட்டிருக்காங்க, அந்த சைடு தீபா அவங்க வந்து ஸ்டெப் எடுக்கிறாங்க. ரெண்டு அப்புறமா வக்கீல் அவர் அவரும் வந்துட்டு தனியாக தான் போராடிட்டு இருக்காரு. இன்னும் ரெண்டு மூணு பேர் வந்துட்டு அவங்களுடைய சஜஷன்ஸை சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒன்று சேரணும். எல்லாரும் ஒன்று சேர்ந்தா மட்டும்தான் வந்துட்டு ஒரு முடிவு வரும். அவங்க நினச்சிட்டு இருக்காங்க, அதாவது தெரியும் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நான் ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது. ஜெயலலிதா அவங்க வந்து டெத்தில் ஏதோ மரணம் இருக்குது, அது டெத்துக்கு காரணம் வந்து சசிகலா அண்ட் ஃபேமிலி சொல்கிறாங்க. பட் அது அது கண்டிப்பாக வெளியே வரணும். அது உண்மையாக இருந்தால் அது வெளியே வரணும், இல்லை என்ன உண்மையோ அது வெளியே வரணும். அதுக்கு நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும். இது சப்போர்ட் பண்ணுறதுன்றது பேசுகிற எங்களால் மட்டும் முடியாது. இதில் வந்துட்டு ஐஏஎஸ் அதிகாரிங்க, தென் வந்துட்டு போலீஸ், அதுக்கப்புறம் வக்கீல், ஹையர் அஃபிஷியல்ஸ் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அதுக்கான, ஏன்னா எங்களுக்கு பேச தெரியும், விஷயம் என்னன்றது சொல்ல தெரியும், அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கிறதுக்கு நீங்கள் தான் கண்டிப்பாக வந்துட்டு அதுக்கான சஜஷன் நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் வந்து கரெக்டான வேல நம்ம போக முடியும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம பேசுகிறோம், எல்லாம் பண்ணுறோம், அது வந்து ஒரு முடிவுக்கு வரணுன்னா கண்டிப்பாக இது ஒரு ஸ்டெப் எடுத்தாகணும். எல்லாரும் வந்துட்டு யாருக்கெல்லாம் வந்துட்டு என்ன தெரியுமோ, விஷயம் தெரியும், சம்மந்தப்பட்டவங்க இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வெளியே வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து ஹையர் அஃபிஷியல்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒருத்தராக போராடிட்டு இருக்காங்க, அது வந்துட்டு அந்த அளவு சக்ஸஸ் ரேட் இருக்காது. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சேர்ந்து நம்ம போராடினா கண்டிப்பாக சக்ஸஸ் வரும். இன்னொரு விஷயம் என்னென்னா வந்துட்டு கேஸ் வருது, ஜட்மெண்ட் வருது, ஒருத்தருடைய கேஸ் மட்டும் இருந்ததுன்னா ஜட்மெண்ட் அந்தளவு ஸ்ட்ராங்காக இருக்காது, இருக்கலாம் மேபி, அது என்னன்னு தெரியல. பட் எல்லாரும் சேர்ந்து கேஸ் கொடுக்குறோம், இல்லை என்ன சஜஷனோ அதை வந்து ஹையர் கவர்மெண்ட்க்கு எடுத்துகிட்டு போகணும், ஸ்டே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அதுக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோ அதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம அவங்கள மாதிரி அசிங்கமாக வார்த்தை விடுறது இல்லை, நம்ம மனசில் இருக்க ஆதங்கத்தெல்லாம் சொல்லணும், சொல்கிறதுன்றது வந்துட்டு அது ஒன்றும் அவங்களுக்குலாம் உரைக்காது. அவ்வளோதான் அவ்வளோதான் சொல்ல முடியும். நான் முப்பது வருஷமாக அவங்களுடைய உப்பை சாப்பிட்டே அவங்களுக்கு அதையே உரைக்கல. அப்படி இருக்கும்போது நம்ம பேசுறது மட்டும் எப்படி உரைக்க போகிறதுன்றது தெரியல. இதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னாக்கா வந்து என்ன சொல்லணுன்னா, போன வருஷம் சென்னையில் மழை வந்தது.
ஸோ அப்போ மழை வந்தப்போ எப்படி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்மளே நம்மளை மீட்டு எடுத்தோமோ அதே மாதிரி இந்த வாட்டி கண்டிப்பாக எடுக்கணும். இதுவும் ஒரு சுதந்திரம் மாதிரி தான். இதுக்கு என்ன மெயின் ரீசன்னா, சென்னை ஆரம்பத்துலேருந்தே வந்து ஒருத்தர்கிட்ட மாட்டிக்கிட்டு அதை நான் இருக்கிறவங்க எல்லாரும் போராடி அதை மீட்டு எடுத்து சக்ஸஸ் வந்திருக்கோம். ஸோ அதே தான் இப்பயும் நடந்துகிட்ருக்கு. லாஸ்ட் இயர் நம்ம என்ன பண்ணோமோ அதே தான் இந்த வருஷம் பண்ணணும். எல்லாரும் ஒன்றா சேரணும். இதில் மெயின் சப்போர்ட் வந்து ஹையர் அஃபிஷியல்ஸ், போலீஸ் கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஒரே ஒரு அட்வொகேட் மட்டும்தான் சென்னையில் இருக்காரா? இல்லை, நிறைய அட்வொகேட்ஸ் இருக்கீங்க. அவங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் அவருடைய வாய்ஸ் வந்து கேட்கும். அவர் மட்டும்தான் ஃபஸ்ட்டு டே வாய்ஸை ரேஸ் பண்ணி வெளியே விட்டார். அவருக்கு மிரட்டலும் வந்தது, அப்பாலஜஸ் கேட்டார். அது ஒன்றும் பெரிய விஷயமும் கிடையாது. இவ்வளோ தைரியமாக பண்ணுறவங்க வந்துட்டு பண்ணுறாங்க, பட் அவங்க வந்து யாரும் டைரெக்டாக பண்ணல. அதுலேயே அவங்களுடைய கேவலம் தெரியுது. ஸோ நம்ம அது மாதிரி பண்ண வேணாம். ஹையர் அஃபிஷியல்ஸ், போலீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுறீங்கன்றது தெரிஞ்சால் சஜஷன் அனுப்புங்க. அட்மின் குரூப் க்ரியேட் பண்ணலாம். உங்களோட சஜஷன் கொடுங்க. கீதா மேடம்க்கும் அந்த அட்வொகேட்க்கும் நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். இது ரைட்டான வே. ஏன்னா வந்துட்டு அவங்க பண்ணுறதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணாலுமே போதும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் வந்துடும். போன வருஷம் நானும் சென்னையில் இருந்தேன். சாப்பாட்டுக்கு, தண்ணிக்கு, கரண்ட்டு எல்லாத்துக்குமே ப்ராப்ளம். ஆனால் நானும் இன்னொரு என்னுடைய பிரதர் வீட்டுக்கு போயிட்டு நான் என்னால் முடிஞ்ச ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு எல்லாமே பண்ணி அது ஒரு சந்தோஷம் வந்தது. அதே சந்தோஷம் வரணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்தோம். ஆப்போசிட் டீம் ஏடிஎம்கேல வந்துட்டு சசிகலாவுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒன்றும் பிடுங்க முடியாது. ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு அந்த தைரியம் இருந்தால் வந்துட்டு உங்களுடைய பதவி எல்லாத்தையும் ராஜினாமா பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எலெக்ஷனில் நில்லுங்க. அந்த தைரியத்தை அங்கே காமிங்க. எங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா வாய்ஸ் அதிகமாகிட்டே இருக்குது. ஒரு நாளைக்கு ப ஒருத்தர் இருந்தது ரெண்டாச்சு, ரெண்டுன்றது அஞ்சாச்சு, அஞ்சுன்றது பத்தாச்சு. ஸோ இது பெரிய விஷயமே கிடையாது. என்னை என்ன வேணால் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு ரோட்டில் கிராஸ் பண்ணேன்னா எனக்கு என்ன வேணால் நடக்கும். ஓகேங்களா? எது வேணாலும் பண்ணிக்கோங்க, எங்களுக்கு நோ ப்ராப்ளம். என் லாஸ்ட்டு நேற்று ஒரு ஒருத்தர் பேசியிருந்தார். அவரோட நேம் சரியாக தெரியல, ரெட் டிஷர்ட் போட்டுட்டு. ஸோ அவருடைய வாய்ஸ் எனக்கு கொஞ்சம் தைரியத்தை கொடுத்து மனசில் இருந்தது. சரி, எதுக்கு இந்த சாக்கடையை பற்றி பேசணும் அப்படின்னு விலகினேன். பட் வந்துட்டு இது என்னுடைய தமிழ்நாடு, நான் போராடுறேன். அவர் போராடினாரு, அவருக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணி நான் போராடினேன். எனக்கு சப்போர்ட் பண்ணி நாலு பேர் போகிறாங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறோம் கீதா மேம்க்கும் அட்வொகேட்க்கும். சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுறது கிடையாது, இதுக்கு சொல்யூஷன் கண்டிப்பாக வரணும். இன்னொரு விஷயம், ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு பதிமூணாம் தேதியிலேருந்து தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகணும்னு கிடையாது. டே ஒன் இன்னிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோன்னா தான் இதுக்கு இதுக்கும் சஜஷன்ஸ் தேவைப்படுது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சஜஷன் சொல்கிறேன், அது எந்த அளவு இருக்குன்னு தெரியல. எனக்கு ரிப்ளை அனுப்புங்க. நம்ம அதுக்கு அதுக்கான ஸ்டெப்ஸும் எடுக்கணும். ஜல்லிக்கட்டுன்றது வந்துட்டு நம்மளுடைய நம்மளுடைய மெயின் மெயினான வீர விளையாட்டு. ஸோ அதை நம்ம இழக்கக்கூடாது. அதை இழந்தோன்னா நம்மளே நம்ம இழந்துட்டோம் தான், மொத்தம் இழந்துட்டோம். அதை போராடி நம்ம தான் எடுக்கணும். மீடியா வந்துட்டு நியூஸ் செவனை மிரட்டியிருக்கீங்க. தைரியம் இருந்தால் ஃபஸ்ட்டு உன் வீட்டில் இருக்க குடும்பத்தை கொளுத்திட்டு போய் நீ நியூஸ் செவனை கொளுத்திருக்கணும் நாயே. நீ வந்துட்டு ஒருத்தனை வந்தவன் வந்திருக்காங்கன்றதுக்காக அவங்கள வந்து நீ மிரட்டுனது வந்துட்டு வேணும்னா சாரி வேணால் எடுத்து கொடுக்கலாம் அவருக்கு, அதுதான் பண்ண முடியும், வேறு எதுவும் பண்ண முடியாது. முதல்ல உன் குடும்பத்தை கொளுத்திட்டு போய் நீ நியூஸ் செவனை கொளுத்துலாம். ஏன்னா வந்துட்டு மீடியாவை நம்ம காரி காரி துப்புறோம். ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, அவங்கள மிரட்டல் வந்துட்டுனா அவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி ஆகணும். அப்போ தான் அடுத்த மீடியா வந்து கிளியர் ஆகி வருவாங்க. ஏன்னா அவங்க சொல்கிறது வந்துட்டு நிறைய வந்துட்டு உண்மை இருக்கா பொய் இருக்கான்றது அடுத்தது. பட் உடனே உண்மையாக நம்ம நம்புகிறோம். ஸோ இப்போ மீ டிவி டெலிவிஷனோட நம்ம வந்து யூடியூப் நல்லா போயிட்டுருக்கு. யூடியூப் வந்துட்டு நிறைய ரீச் நிறைய இருக்குது. ஸோ நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் முடிவு எடுப்போம். இன்னொரு வாட்டி நான் திருப்பி கேட்டுக்கிறேன், ஹையர் அஃபிஷியல்ஸ், சுப்பீரியர்ஸ், போலீஸ் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண யாருக்கு உண்மை தெரியுமோ அவங்க வெளியே வந்தீங்கன்னா தான் எல்லாத்துக்குமே முடிவு வரும். ஒருத்தராக போராடிட்டு இருக்காங்க, எல்லாரும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.